அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஃபோன் நம்பர் தெரியாதுன்னு சொன்னதுக்கு படுபாவி மூஞ்சிலேயே குத்தி குத்தி மூஞ்ச வீங்க வச்சிட்டானே. எதுக்குடா என்னை கடத்திட்டு வந்து இப்படி மூஞ்சிலேயே குத்தி குத்தி வீங்க வச்ச? பெத்த பொண்ணையே என்கிட்ட இல்லைன்னு சொல்லி நீ மறைச்சிருக்க. அது மட்டுமா, செல்ஃபோனே எனக்கு கிடையாதுன்னு சொல்லி என்னை ஏமாற்றி இருக்க. இப்போ எப்படி உண்மை வெளியே வந்துச்சு பார்த்தியா? ஆ? உண்மையை ரொம்ப நாளைக்கு மறைக்க முடியாது. கடவுளே, கடத்திட்டு வந்து வச்சு கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்கானே. டாடியோட நம்பரையே பொண்ணு ஞாபகம் இல்லைன்னு சொல்கிறான். அம்மாவை மாதிரி தானே பொண்ணும் இருக்கும். என்னது பயங்கரமாக யோசிக்கிறான், என்ன பண்ணுவான்னு தெரியலையே. மவனே, நீ எவ்வளோ அடித்தாலும் நீ நினைக்கிறது மட்டும் நடக்காதுடா. ஒருவேளை பிரீத்தி இப்போ பண்ணின நம்பர் மூலமாக இவன் நம்பரை கண்டுபிடிச்சிட்டா? பிரீத்தியாவது சொல்கிறதாவது கண்டிப்பாக அவள் சொல்ல மாட்டான். சொல்கிறதா இருந்தால் இந்நேரம் சொல்லியிருப்பாளே, எதுக்கு மறந்து போச்சுன்னு சொன்னா? இவன் என்னை கடத்தியிருக்கான்னு சொன்னதுமே அவள் உஷாராயிட்டா. இங்கே பாரு பட்டுமா, உனக்கு ஃபோனு இருக்குன்றத உன் பொண்ணு சொல்லிட்டான். கண்டிப்பாக உனக்கு உன் புருஷனோட நம்பர் தெரிஞ்சிருக்கும். ஒழுங்கு மரியாதையா உன் புருஷனோட நம்பரை சொல்லிடு. சொல்லலை நான் வேற மாதிரி ஆயிடுவேன். எனக்கு எதுவுமே தெரியாது. ப்ஷு, அப்பா மூஞ்சிலேயே குத்துறானே. வலியை தாங்கிக்க வேண்டியதுதான். என்னது துப்பாக்கியில் சுட்டு காட்டுறான்? ஒருவேளை நம்மளையும் இதே மாதிரி சுட்டுடுவேன்னு பயமுறுத்துறானோ? என்னது துப்பாக்கியில் சுட்டும் பயப்படாமல் உக்காந்துட்டு இருக்கான். மிரட்டுவோம். என்ன கோவிந்தா, துப்பாக்கி டம்மின்னு நினச்சியா? இப்போ எப்படி சுட்டுச்சு பத்தியா? இப்போ சொல்லு, உன் பொண்டாட்டிக்கு ஃபோன் இருக்கா இல்லையா? உன்னால் இப்போ ஃபோன் பண்ண முடியுமா முடியாதா? முடியாதுன்னு ஒரு வார்த்தை சொன்னேன்னு வச்சுக்க, உன் கதையவே முடிச்சிருவேன். எப்படி வசதி? கடவுளே, இவன் இருக்கிற கோவத்தில் சுட்டாலும் சுற்றுவான் போல இருக்கே. ஃபோனை வாங்கி நம்ம பொண்டாட்டிக்கிட்ட பேசிட வேண்டியது தான். இல்லைன்னா நம்ம உயிரை இவன் எடுத்துருவான். ஃபோனை குடு, நான் என் பொண்டாட்டிக்கு ஃபோன் போட்டு பேசுகிறேன். ஆஹா, உயிர் பயத்தை காட்டுனானாயா உண்மையை சொல்கிறானுங்க. ஆ? அப்படி வாடா கோவிந்தா, இந்தா செல்ஃபோன் போடுவோம் பொண்டாட்டி நம்பரை.
என்னது இந்த செல்ஃபோன் மணி அடிக்குது? அப்பாடா, ரிங்கு போகுது. கோவிந்தா, ஃபோனை ஸ்பீக்கரில் போடு. சொல்லுங்கள் சார். தம்பி, என் பொண்டாட்டி ரிப்பேருக்கு கொடுத்த ஃபோன் ரெடி ஆயிடுச்சா? ரெடி ஆனதுனால தானே அதுலேருந்து பேசுகிறேன். இது கூட புரிஞ்சிக்க முடியலையா? என்ன அது, இவனும் நம்மளை கலாய்க்கிறான். ரெடியாக இருக்குது, வந்து வாங்கிக்கோங்க. கட் பண்ணு. இங்கே பாரு கோவிந்தா, ஃபோனு ரெடியாக இருக்குது. இப்போ உன் பொண்டாட்டி போய் அந்த ஃபோனை வாங்கினாதான் உன்னை கடத்துனதுக்காக எனக்கு பணம் கிடைக்கும். புரியுதா? ஆமாம், உன் வீட்டில் வேற யார் இருக்காங்க? யாரும் இல்லை. அப்புறம் எதுக்கு நீ வாழணும்? செத்துடுறியா? என்னது துப்பாக்கியை நெத்தியில் வைக்கிறான், சுட்டுடுவானோ? என்னை சுட்டுடாத, என் பொண்ணுக்கு ஃபோன் போட்டு பேசுகிறேன். என்னது பொண்ணா? இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.